ஏதோ தன்னை எம்ஜிஆர் நினைச்சுக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஆனா பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்பினதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கமிட் அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதி திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடல இனியும் எடுபடாது ஸ்டாலின் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் போல அம்மா பேர அம்மா பேர சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும் நான் ஒண்ணுமே இல்லப்பா நான் தொண்டேன் கீழே இருந்தா மேல வந்து பல கூட்டத்தில் சொல்லிட்டேன் எந்த தைரியத்தில் எதிர்கட்சி தலைவர் இந்த பகுதியிலிருந்து தன்னுடைய பிரச்சாரம் தொடங்கலாம்னு எனக்கு புரியல ஆனா நிச்சயமாக சொல்றேன்

அந்த வைத்தறிச்சலாம் திமுக அரசு மேலும் மேலும் பண்ணிவிடக் கூடாது மக்களுக்கு நன்மை நடந்திடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார் நீங்க வந்த பாதை வேற நாங்க வந்த பாதை வேற நீங்க வரும்போது உங்க அப்பா முதலமைச்சர் உங்க அப்பா திமுக தலைவராக இருந்தாரு அழகா சீட்டு கொடுத்தாரு உங்க அப்பாவுடைய செல்வாக்குல நீங்க எம்எல்ஏ ஆனீங்க மந்திரி ஆனீங்க துணை முதலமைச்சர் ஆனீங்க திமுக தலைவர் ஆனீங்க உங்களுடைய பாதை வேற எங்களாட்டம் இங்க இருக்கிறவங்களாட்டும் உங்களை போல நின்று தலைவருடைய பேச்ச கேட்டு கிளை இருந்து ஒன்றிய பொறுப்பு இருந்து மாவட்ட பொறுப்பு இருந்து மாநிலப் பொறுப்பு இருந்து எம்எல்ஏ இருந்து எம்பி இருந்து மந்திரி இந்த இயக்கத்திற்கு கடினமாக உழைத்த காரணத்தினாலே இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினாலே இங்க இருக்கின்ற நிர்வாகிகள் இங்க இருக்கின்ற பொதுமக்கள் அழக தொண்டர்கள் அத்தனை பேரும் என்னை ஏற்றுக்கொண்டு கட்சியுடைய பொதுச் செயலாளர் நாட்டுடைய முதலமைச்சர் கொடுத்தார் நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து நம்ம செயல்படுத்திட்டு வரும் அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரும் இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இத உங்களோட சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் உறுதி எடுக்கிறான் இன்றைக்கும் ஸ்டாலின் என்ன பேசுறாரு கூட்டத்தில் போனா நான் யார் தெரியுமா முத்துவேல் கருணாநுடைய மகன் அப்பா பேர சொல்லி தான் உனக்கே தெரியும் உங்க அப்பாவுடைய அடையாளத்தை தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படித்தானே கூட்டத்தில் அப்படித்தானே பேசுறாரு என்ன பேசுறாரு திரு முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் திரு ஸ்டாலின் அப்படின்னு பேசிட்டு தான் ஆரம்பிக்கிறேன் யார் தெரியுமாங்கிறார் யார் தெரியும் நீயே அடையாளம் காட்டுற மக்களுக்கு யாரு இவர் அடையாளம் காட்டி தான் மக்களுக்கே தெரியுது ஸ்டாலின் யாருன்னு ஸ்டாலின் அவர்களே எங்களை போல் கடினப்பட்டு உழைத்து ஒரு பதவிக்கு வருவது எவ்வளவு கடினம் என்பதை உணருங்கள் எந்த உழைப்புமே கொடுக்காம அடையாளத்துல நீங்க முதலமைச்சரான நீ திமுக கட்சி தலைவர் நீங்க எங்களை பத்தி பேசலாமா நீங்க உழைக்காதவர்களுக்கு உழைத்து வருகின்றவர்களுக்கு எவ்வளவு தில்லு திராணி தகுதி இருக்கும்